உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேருன்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு 12 ராசி அன்பர்களுக்கும் ஆடி மாத பலன்களை பற்றி வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏன் ஒரு மாத பலன்கள் சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு கிரகநிலைகள் இருக்கும். அப்போ ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் பார்த்தீங்கன்னா சில மாதங்கள் நல்லதும் சில மாதங்கள் கெட்டதும் நடக்கும். அப்போ அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்களை கொடுக்கக்கூடிய கிரகங்கள்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன். இது எல்லாமே மாத கிரகங்கள். அப்போ இந்த மாத கிரகங்கள் மாறக்கூடிய காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் அந்தந்த மாதம் எந்த நிகழ்வுகள் நடக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலை இல்லாதவர்களுக்கு, திருமணம் ஆகாதவர்களுக்கு, அதேமாதிரி உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு, நிறைய பேருக்கு என்னன்னா பணம் வருமா, எனக்கு எந்த மாதம் பணம் வரும், அது முக்கியமாக தொழில் செய்யக்கூடிய நபர்கள் அதிகமாக கேட்கக்கூடிய கேள்வி இது. அதே போல் குழந்தை பேர் சம்பந்தமான விஷயங்களுக்கு எந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு எப்போ வந்து நம்ம வந்து அட்மிஷன் ட்ரை பண்ணலாம், எப்போ வெளியூர் போய் படிக்கலாம், வெளிநாடு போய் படிக்கலாம், வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை மாற்றம் எப்போ கிடைக்கும், இது மாதிரி பல்வேறு விதமான விஷயங்களை இந்த மாத பலன்கள் மூலம் சொல்ல முடியும். நிறைய பேர் கேட்பாங்க, என்னுடைய கஷ்டம் அடுத்த மாதம் தீர்ந்துருமா? அடுத்த மாதம் தீர்றதுக்கு இம்மிடியட் தீர்றதுக்கான வாய்ப்பு எப்பவுமே கிடையாது. ஆனால் அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய சில நல்ல விஷயங்கள் ஒரு வாழ்க்கையில மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சில மாதங்களில் கிடைக்கக்கூடிய ஆர்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே ரெகுலர் ஆர்டராக இருக்கும், ரெகுலராக வருமானம் வரும், அங்கே பல விதமான பிரச்சனைகள் தீரும். அதேமாதிரி இடம் வாங்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் வாங்கும்போது, நல்ல மாதங்களில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துடைய மதிப்பு அதிகமாகக்கூடதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சில பேருக்கு வந்து வேலை சம்பந்தமான விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை மாற்றம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து வேலையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும், சில பேருக்கு வேலை இல்லாமல் கூட இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எந்த மாதத்தில் வேலை மாற்றம் பண்ணலாம், எப்போ வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கும் நிறைய பேருக்கு சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. வேலை இல்லாமல் சில பேர் தவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலாம் சில கண்ட்ரியில் இருக்கவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்குலாம் எப்போ கிடைக்கும். இது மாதிரி பல்வேறு விதமான விஷயங்களையும் இந்த மாத பலன்களில் சொல்ல போகிறோம். டீட்டெயிலாக பாருங்கள், மிஸ் பண்ணாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த மாதம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, சுப நாட்கள் என்ன, சந்திராஷ்டம நாட்கள் என்ன, என்ன தெய்வ வழிபாடு அப்படின்ற டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்கு இந்த மாத கிரகடைகள்: ராசிக்கு 5ஆம் இடத்தில் ராகு, 6ஆம் இடத்தில் சனி பகவான், 8ஆம் இடத்தில் சுக்கிரன், 9ஆம் இடத்தில் குரு, 10ஆம் இடத்தில் சூரியன் புதன், 11ஆம் இடத்தில் செவ்வாய் கேது. இந்த துலா ராசி என்பவர்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் நிறைய கஷ்டங்களை, பிரச்சனைகளை, சந்தித்தவர்கள் இந்த துளாராசி என்பவர்கள். அந்த மாதிரி இருந்தவங்களுக்கு ஒரு நீண்ட வருடங்களுக்கு அப்புறம் இந்த வருடம் நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் ரொம்ப விசேஷம், ஆடி மாதம் துளாராசிக்கு. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஆடி மாதத்தில் சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமான கிரகம். ஒரு வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு நல்லா பணம் வரவு வேணும், நினைச்சதெல்லாம் சாதிக்கணும், நினைச்ச விஷயங்கள் கை கூடணும், வேலை, தொழில், திருமணம், குழந்தை பேரு, பொருளாதாரம், வீடு, வண்டி, வாகனம் அப்படின்னா எல்லாத்துக்கும் முக்கியமான காரகர் யாருன்னு கேட்டா சூரிய பகவான் தான். அந்த சூரியன் நல்லா இருந்தாவே எல்லா கிரகங்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். அது போல துலா ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்துல சூரிய பகவான் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல திக்பலம் பெறுறார். சார், அப்ப என் பிரச்சனைலாம் தீர்ந்துருமா? கண்டிப்பா தீரும். இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு உறுதியா கிடைக்கும் சார். முதல்ல நீங்க அது எவ்வளோ பிரச்சனைல இருக்கலாம், எத்தனை வருஷம் கூட வேலை இல்லாம இருக்கலாம், எத்தனை மாசம் வேலை இல்லாம இருக்கலாம், அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். நல்ல பதவியுடன் நல்ல தகுதியான வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு, அதான் ரொம்ப முக்கியம். நிறைய துளாராசி என்பதெல்லாம் உங்களுடைய தகுதி குறைவான ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க, அவங்கெல்லாம் மாறணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதம் மாறுங்க. கண்டிப்பா நல்ல ஒரு பதவி கிடைக்கும், நல்ல சம்பளம் கிடைக்கும், நல்ல இடத்துல ஒரு பேர் புகழோட வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலை உண்டு. இல்லை சார், நான் இங்கேயே இருக்கிறேன், இங்கேயே நல்லா தான் இருக்கு, இதுல ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வருமா, எனக்கு ஏதாவது ப்ரொமோஷன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பா இந்த மாதம் நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷனோ ஒரு இன்க்ரிமெண்ட்டோ ஒரு நல்ல பேரோ கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. முக்கியமா அரசாங்க வேலை வாய்ப்பு தேடக்கூடியவர்கள், பேங்க் எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, போட்டித் தேர்வுகள் எழுதக்கூடியவர்கள், IELTS, TOEFL எல்லாம் எழுதக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் ஒரு பெரிய வரப்பிரசாதமான மாதமாக இருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த போட்டிகளை வெற்றி பெறக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்கு. அதே போல தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய மாதம். ஏன்னா இந்த 10ஆம் இடத்துல சூரியன் திக்பலத்துல இருக்கும்போது கூடிய புதனும் இருக்கார், குருவுடைய பார்வை உங்க ராசிக்கு விழுது. அதே போல சனி பகவான் சொல்லக்கூடிய பாவகிரகம் 6ஆம் இடத்துல இருக்கு. அப்ப போட்டிகளை வென்று தொழிலில் நிறைய லாபங்களை சந்தித்து நிறைய வரவுகளை சந்தித்து உங்களுடைய கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக, ஆரம்ப மாதமாக இந்த மாதம் இருக்கும். கடன் பிரச்சனை தீரும். இல்ல கடன் வர வேண்டியிருக்கு உங்களுக்கு, பணம் எங்கேயா வெளில கொடுத்தீங்கன்னா பணம் வரும், ஏதாவது ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணிக்கிங்கன்னா அதெல்லாம் கிடைக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதார சூழ்நிலைகள் பிரச்சனைகள் தீர்ந்து உயரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. அதே போல இடம் விற்கல, இடம் வாங்க இடம் விற்கணும், வீடு விற்கணும், இது சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய துளாராசி சந்திக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ரொம்ப நேர்மையா நியாயமா இருக்கக்கூடிய யாருன்னா துளாராசி தான். நான் நேர்மையா இருந்தா சார் வீணா போயிட்டேன், நியாயமா இருந்தா வீணா போயிட்டேன்னு சொல்லுவாங்க நிறைய பேர் ஃபோன் பண்ணி. நீங்க சொன்னது கரெக்டு சார். இந்த இதுலயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, நான் அப்படிதான் சார் இருந்து ஏமாந்துட்டேன் சார், அண்ணன் கிட்ட ஏமாந்துட்டேன், தம்பி கிட்ட ஏமாந்துட்டேன், அம்மா அப்பா கிட்ட ஏமாந்துட்டேன், மனைவி கிட்ட ஏமாந்துட்டேன், கணவன் கிட்ட ஏமாந்த rasi எதுன்னு கேட்டால் துலா rasi தான்.
ஏதோ ஒரு வகையில பொருளாதார ரீதியோ உறவுகள் ரீதியோ ஒரு ஏமாற்றம் அடைந்தவர்கள் இந்த துளாராசி என்பவர்கள். போனது போட்ட கவலைப்படாதீங்க, ஏமாறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நீங்க வாழ்க்கையில் நல்லா இருக்கீங்களா? அதுதான் சார் இல்லை, பணம் போயிடுச்சு சார், நல்லா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. இந்த மாதத்துல இருந்து அதுக்கான ஆரம்பம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்க ராசியை குரு பார்ப்பது மிக மிக சிறப்பு. நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு தெளிவான சிந்தனை, தெளிவான ஒரு முயற்சிகள் எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அது. நீங்க முயற்சி பண்ணணும். நீங்க பழையசெல்லாம் போட்டு அப்படியே மைண்ட்ல ஓட்டிட்டே இருந்தா ஒன்றும் நடக்காது. அதே போல திருமணம் ஆகாதவர்கள், திருமணத்தில் பிரச்சனை உள்ளவர்கள் இந்த மாதத்துல முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா ஆவணி மாசத்துல திருமணம் ஆகே தீரும். அது எந்த டவுட்டும் கிடையாது. ஏன்னா இந்த துலா ராசி என்பவர்களுக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால திருமண பிரச்சனைகள்லாம் தீர்ந்து திருமணம் ஆகக்கூடிய நேரம். திருமணத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க, சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன் சார், என் பையன் கூட சேர்ந்து இருக்கணும்னு நினைக்கிறேன், என் குழந்தை கூட சேர்ந்து இருக்கணும்னு நினைக்கிறேன், இதெல்லாம் இந்த மாதத்துக்கான முயற்சி பண்ணீங்கன்னா அதெல்லாம் பிரச்சனைலாம் தீர்ந்து சேர்ந்து வாழக்கூடிய நேரம். இரண்டாம் திருமணத்துக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு வாய்ப்புகள் வரும். அதே போல இந்த துலா ராசி என்பவர்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான அலுவல்களில் வெற்றி பெறக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கான சூழ்நிலை வரும். வெளிநாட்டில் படித்து முடித்து வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு. நிறைய பேர் வெளிநாட்டில் வேலையை இழக்கக்கூடிய சூழ்நிலை கடந்த ஒரு 1.5 வருஷமா நிறைய துளாராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கு. 1.5 வருஷத்துல நிறைய பேர் வேலையை இழந்து ஏதோ ஒரு பேருக்குன்னு ஒரு வேலை செய்யக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு இருக்கு. சில பேர் நல்ல வேலை கிடைக்கணும்னு ஒரு 6 மாசமா 8 மாசமா ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்கெல்லாம் இந்த மாசம் அதற்கான முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா வெளிநாட்டுல நல்ல ஒரு வேலையில எந்த பிரச்சனையும் இல்லாம செட்டில் ஆகி சிறப்பா இருக்கக்கூடிய நேரம். மொத்தத்துல துலா ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையில முன்னேற்றத்தை அடையக்கூடிய, முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடிய முக்கியமான மாதம். அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி உங்க லைஃபை மாத்திக்கிட்டீங்கன்னா சிறப்பு. இந்த மாதம் துளாராசி என்பவர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் 20ஆம் தேதி, 21ஆம் தேதி, அந்த நாட்கள் எதுவும் புதிய விஷயங்கள் செய்யாதீங்க ஜூலை மாசத்துல. அதே போல பண வரவுகளும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய நாட்கள் என்ன அப்படின்னா ஜூலை மாதம் 24ஆம் தேதி, 25ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 7, 8 தேதிகளில் பலவிதமான நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நாட்கள். அந்த நாட்களை நீங்க எந்த விஷயத்துக்கு முயற்சி செய்வது சிறப்பு. இந்த மாதம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னா பக்கத்துல ஏதாவது சிவன் கோயில் இருக்குன்னா அங்க இருக்கக்கூடிய நவகிரகத்துல குரு பகவானை பிரார்த்தனை பண்ணுங்க. இல்ல பக்கத்துல ஏதாவது குருமார்கள் உங்களுக்கு சீரடி சாய்பாபா, காஞ்சி மகா பெரியவர், ராமானுஜர் பிடிக்கும் அப்படின்னா அவங்கள போய் வழிபாடு பண்றது, அவங்க போட்டோ வச்சு வீட்டுல வழிபாடு பண்றதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இந்த துலா ராசி என்பவர்களுக்கு இந்த ஆடி மாதம் கண்டிப்பாக இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். இப்போ உங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் சில தசா புத்திகள், சில பேர் ராகு திசை கெட்ட விஷயங்களை நிறைய பேர் கொடுக்கும். அதே பேர் சில பேர் கேது திசை மிகப்பெரிய பாதிப்பு, கடன், வேலை போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு சனி திசையில் பார்த்தீங்கன்னா ஏதாவது உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் சில பேருக்கு வரும். அதேமாதிரி சில காலகட்டங்களில் சில திசைகள் நல்லதையும் செய்யும். அதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். ஜாதகத்தை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுக்குறோம். அதே போல் 51 பக்கம் கொண்ட பிடிஎஃப்ல நோட்டில் எழுதுனா மாதிரி பிடிஎஃப்ல கிடைக்கும். அதில் பலன்கள் வராது. வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கான தபால் செலவுகள் ப்ளஸ் 1000 ரூபா வந்து எழுதுறதுக்கான கட்டணம் வரும். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகத்தை பார்க்கறதுன்னு சொல்லி தந்துட்டு, அதுக்கப்புறம் உயர்நிலையில் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி எப்படி பார்க்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்கள், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனம் போன்ற பல்வேறு வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டிலேருந்து படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.